ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்று பிறந்தநாள் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நேற்றுக்கு வந்து நான் பாதியிலே விட்டிருந்த Cesarian infection பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நம்ம சேனலில் வந்து நிறையா பேர் வயசு பையன்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கிறீங்க. சப்போஸ் உங்களுக்கு இதை பார்க்க விருப்பம் இல்லைன்னா ப்ளீஸ் பார்க்க வேண்டாம். ஏன்னா என்னடாச்சே இந்த பொண்ணு இப்படி பேசிகிட்டு இருக்கிறான்னு சொல்லி நினைப்பீங்க. ஏன்னா நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வேணால் அது வந்து சாதாரண ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் வந்து ந நிஜமாவுமே சிசேரியன் ஆகிற நிறையா பொண்ணுங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கலாம். இல்லை நான் சொல்கிறது நாளைக்கு ஏதாவது சிசேரியன் ஆகும்போது சரி அவங்களுக்கு சப்போஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிருந்ததுன்னா அவங்க இதை பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். சரி இந்த மாதிரியோட சிம்டம்ஸ் இருந்தாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சி இன்ஃபெக்ஷனாக இருக்குங்கிறத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோஸ் பண்ணுறேன். ப்ளீஸ் வயசு பசங்களும் சரி வயசானவங்களும் சரி ஜென்ஸ் யாராக இருந்ததுன்னா பார்க்க விஸ் இஷ்டம் இல்லைன்னா பார்க்க வேணாம் ப்ளீஸ். இருமல் வர தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன்னா நான் பட்ட கஷ்டங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நிஜமாலுமே வலி தாங்க முடியாமல் நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். சப்போஸ் இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேர்னா புரிஞ்சுக்குவீங்க. நான் சிசேரியன் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. சில பேர் வந்து சிசேரியன் பண்ணவங்க நிறையா பேர் வந்து க வீட்டில் கஷ்டம் இல்லாமல் இருக்கிறாங்களா, கஷ்டத்தை கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற வீட்டில் புரிஞ்சிக்க மாட்டாங்க சில பேர். அவங்க சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தா கூட புரிஞ்சுக்குவாங்க. சப்போஸ் இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வலிகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தான் மெயின் அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு வந்து வீட்டில் ரொம்ப வேலை ஜாஸ்தி. நான் ஒவ்வொரு வாட்டியும் தண்ணி எடுக்கும் போதெல்லாம் எனக்கு அந்த இடுப்பு பயங்கரமாக வலிக்கும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக என்னோடய உடம்பு வந்து மருந்தாலேயே ஊறிட்டு இருந்தது. அதனாலேயே தான் இவ்வளோ வெயிட்டாக இருக்கிறேன். நான் முக்கால்வாசி வெயிட்டுக்கு காரணமே அதனால தான். நான் நைன்ட்டி ஃபைவ் கேஜ் இருக்கேன். என்னோடய ஹைட்டு ஜாஸ்தி, ஹைட் கம்மி கிடையாது. நான் ஹைட் ரொம்ப நான் ரொம்ப ஹைட் ஜாஸ்தியாக இருப்பேன். ஒரு நார்மல் பெட்டை விட கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக இருப்பேன். எனக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்த பெட்டு ஹைட்டே எனக்கு பத்தலை. என்னோடய நார்மல் பெட்டை விட அந்த அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பெட்டு பூரா கவர் ஆயிடுச்சு மேலேருந்து கீழே வரைக்கும். அப்போ எவ்வளோ ஹைட் இருப்பேன் நீங்களும் யோசிச்சு பாருங்கள். பயங்கர ஹைட்டு நான். அதனால் வந்து என்னோடய ஹைட்டும் வெயிட்டும் பராபர் ந நைன்ட்டி ஃபைவ் கேஜ் இருக்கிறேன் நான் இப்போ. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்பயும் மறுபடியும் சொல்கிறேன், பார்க்க விரு விரு விருப்பம் இல்லாதவங்க பார்க்க வேணாம். ஏதாவது பொண்ணுங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபெக்ஷனோட அறிகுறி என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். அதனால் ப்ளீஸ் இஷ்டம் இல்லாதவங்க பார்க்க வேண்டாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோஸு நான் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டங்கிறத நான் சொல்கிறேன்.
நேற்றுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, எனக்கு வந்து டாக்டர் வந்து பேசுனாங்க, ஒரு வேளை ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கட் பண்ணி அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து பேசினான்னு சொன்னேன்ல. நான் ரொம்பவுமே பயந்துட்டேன், இந்த மாதிரி ஆயிடுச்சுனாக்கா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்காரரை கிட்டத்தட்ட நான் அட்மிட் ஆனதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் நான் பார்க்கவே இல்லை. கோவத்தில் என் வீட்டுக்காரர் நான் பாய் நான் போய் பார்க்கவே இல்லை. என் வீட்டுக்காரர் எவ்வளோ தூரம் கெஞ்சினார், உள்ளே வர்றதுக்கு அலோடு இல்லை. ஏன்னா அப்போ தான் கொரோனா முடிஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருந்தது. அதனால் யாரையுமே வெளியே இருக்கிற ஆளுங்களை அனுப்பலை. ஒரு பெ பேஷண்ட் கிட்ட ஒரு ஆள் தான் இருக்கணும், அதுவும் அவங்க கொஞ்ச நேரம் தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருந்தான். என் வீட்டுக்காரர் வந்து கதவு கிட்ட நின்றுட்டு எவ்வளோ வாட்டி ஃபோன் பண்ணி கே கூப்பிடுவார் என்ன. நான் போய் பார்க்கவே இல்லை. என் வீட்டுக்காரர் முகத்தவே எனக்கு நிஜமாக பார்க்கறதுக்கு இஷ்டம் இல்லை. அவ்வளோ அழுதேன் நான் அவரை பா அவர் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வேறு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணும்போது அவரை பார்த்ததுமே என்னால் தாங்கிக்க முடியல. என் வீட்டுக்காரர் என்னை பார்த்துட்டு அப்படி கண்ணீர் விட்டு அழுதார். உண்மையிலேயே அப்போ தான் என் வீட்டுக்காரர் என் மேலே எவ்வளோ பாசம் இருக்கிறான்னு அன்றைக்கி தான் அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மையிலேயே என்னை பார்த்து ரொம்பவும் அழுதுட்டார். கையெல்லாம் கருப்பாகி, கையெல்லாம் அந்த இன்ஜெக்ஷன் போட்டு போட்டு கையெல்லாம் வீங்கிச்சு. கையை தொட்டாலே கத்துவேன், அழுவேன், அந்தளவுக்கு வலியாக இருக்கும். அப்புறம் கோவத்துலேயே படுத்துட்டு இருப்பேன். ஆனால் எந்திரிக்க முடியாது என்னால், பெட்டை விட்டு நகரக்கூட முடியாது. படுத்த மாதிரியே தான் இருப்பேன். வாஷ்ரூம் போகிறதுக்கு காலைல ஒரு வாட்டி போவேன், நைட்டு ஒருக்கா போவேன், அவ்வளோதான் வாஷ்ரூம் போவேன். எனக்கு கால் வந்து அங்கே இருந்த ரெண்டு மூணு நர்ஸுங்க என்னோடய நிலமையை பார்த்துட்டு வந்து காலை வந்து அசைச்சு விடுவாங்க. இந்த சாக்ஸ் எல்லாம் போட்டு வந்து குளிர் காலத்தில் நவம்பர் மாதத்துல தான் பிறந்தா பாப்பா, அதனால் குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பேண்ட்டு போட்டுகிட்டே தான் இருக்கணும். இன்ஃபெக்ஷன் ஆன அந்த இடத்துல பேண்ட்டு போட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நிஜமாலுமே ரொம்ப நரக வேதனை அனுபவித்தேன். அப்புறம் அவங்க வந்து காலெல்லாம் கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணி விடுவாங்க. பண்ணி விட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பேஷண்ட்டுக்காக டாக்டர் வந்து சமைச்சு கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா எனக்காக செஞ்சு கொண்டு வந்தாங்க. உண்மையிலே அந்த டாக்டர் என்னால் மறக்க முடியாது. அந்த டாக்டர் எனக்கு பேர் கூட தெரியாது. ஏன்னா நான் இருந்த அந்த சூழ்நிலை அந்த மாதிரி எந்த டாக்டரோட பேருமே நிஜமாலுமே எனக்கு தெரியாது. ஒரு டாக்டர், அந்த டாக்டர் என்னோட நிலைமையை பார்த்துட்டு அவங்களே வீட்டிலேருந்து சமைச்சு ரொட்டி கிட்டத்தட்ட ஆறு ரொட்டி, கே இந்த இதுக்கு காலிஃப்ளவர் பொரியல், முட்டை ஆறு முட்டைங்க. உண்மையிலே அந்த டாக்டர் நான் உண்மையிலே பாராட்டுறேன். லேடி டாக்டர் தான். அந்த டாக்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்க அந்த பேர் கூட நான் கடைசி வரைக்கும் தெரிஞ்சிக்கல. தெரிஞ்சிக்கல மாத்திரம் எனக்கு அந்த சு இது மாதிரி இல்லை, மைண்டே இல்லை. ஆனால் என்னால் எதுவுமே சாப்பிட முடியாது. ஆறு முட்டை கொண்டு வந்திருந்தாங்க, ஜூஸ் கொண்டு வந்தாங்க. என்னால் சாப்பிட முடியல. என்னை வந்து வற்புறுத்துவாங்க, எந்திரிமா சாப்பிடு, எந்திரிமா சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு. எந்த ஹாஸ்பிட்டலையாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா டாக்டர் சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு? ஆனால் எனக்காக கொண்டு வந்தாங்க. அந்த டாக்டர் ரொம்ப ரொம்ப நல்ல டாக்டரு. அந்த டாக்டர்னால தான் நான் சரியானதும்.
சொல்கிறேன் அதை பற்றி. அப்புறம் என்ன சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொல்லுவாங்க. சாப்பிடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் எதுவுமே சாப்பிடல. ஏன்னா என்ன சாப்பிட்ட சாப்பாடு எடுத்து வாயில் வச்சாலே வாமிட் தான் வரும். நான் சாப்பிட்றது வந்து ஃபல் சாப்பிடுவேன், டீ குடிப்பேன், ரெண்டு பிஸ்கட் சாப்பிடுவேன், மிஞ்சி போனாக்கா ஜூஸ் குடிப்பேன். இவ்வளோ தான் என்னோடய ஃபுட்டு. இதுக்கு மேலே எதுவுமே நான் சாப்பிட முடியாது. அப்படி முட்டை சாப்பிடணும், முட்டை நல்லா சாப்பிடுவேன். ஆனால் அதனால் முட்டை சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா அது அப்போ தான். முட்டை வந்து சாப்பிட முடியாமல் நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், ஒரு கையில் ஆப்பிள் வச்சுக்குவேன், ஒரு கையில் முட்டை வச்சுக்குவேன். முட்டை வந்து கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட் எல்லாருமே முட்டை வந்து சாப்பிட்டே ஆகணும். டாக்டரு சொன்னாங்க காலைல ஒன்றும் சாயங்காலம் முட்டை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு. இந்த முட்டை சாப்பிட முடியாமல் ஒரு கடி வந்து வ முட்டை கடிப்பேன், ஒரு கடி வந்து ஆப்பிளை கடிப்பேன். என்ன காம்பினேஷன் பாருங்கள். ஆனால் சாப்பிட முடியாத கொடுமைக்கு நான் அப்படி சாப்பிடுவேன். முட்டை அந்த வாயில் வச்சேன்னு அப்படியே ஒமட்டிட்டு வரும். அந்த ஒமட்டுறதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் அந்த ஆப்பிள். ஆப்பிள் சாப்பிட்டா எனக்கு வாமிட் வர மாட்டேங்குது. அதுவே ஜூஸ் குடித்தா வாமிட் வரல, டீ குடித்தாலும் வாமிட் வரல. ஆனால் ஃபுட் ஐட்டம் எது எடுத்தாலும் வாமிட் வந்துருச்சு. இந்த சாப்பாடு இந்த எது ரொட்டியாக இருந்தாலும் சரி முட்டையாக இருந்தாலும் சரி சாப்பிட முடியல, வாமிட் வரும். அதை கண்ட்ரோல் வந்து அந்த ஒரு முட்டை சாப்பிட்றதுக்குள்ளே எனக்கு உயிர் போகும். கண்ணை மூடிட்டு இது ஒரு கடி, ஆப்பிள் ஒரு கடி, இது முட்டை ஒரு கடி, கடிச்சு கடிச்சு சாப்பிடுவேன். பல்ல கடிச்சிட்டு சாப்பிடுவேன். அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு நரக வேதனை அனுபவிச்சேன். அப்புறம் அப்புறம் அந்த டாக்டர் தான் என்ன பண்ணாங்கனாக்கா, மோத்தி பார்க் இங்கே தெரிஞ்ச டெல்லியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். மோத்தி பார்க்கில் சிசேரியன் பெரிய டாக்டர் அவங்க. அவங்க பேரும் நிஜமால எனக்கு தெரியாது, எந்த டாக்டருன்னு தெரியாது. ஏன்னா நான் இருந்த அந்த நிலமை அந்த மாதிரி. என்னடா பேர் கூட தெரிஞ்சு வச்சுக்கலேன்னு நினைக்காதீங்க. என்ன என் நான் இருந்த நிலமை அந்த மாதிரி. அந்த டாக்டர்கிட்ட போய் இவங்க அந்த டாக்டர் இருக்கிறாங்களா, நான் என்னை பார்த்துட்டு இருந்தாங்களா, எனக்கு ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்களா, அந்த டாக்டர் போய் பேசி என் எங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் இருக்காங்க, அவங்கள கிளியர் பண்ண முடியுமா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அந்த டாக்டர் தான் போய் கெஞ்சி கூத்தாடி எனக்காக அவங்கக்கிட்ட பேசி, சரிம்மா நீங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா இவங்க வந்து எங்ககிட்ட பேசி பர்மிஷன் கேட்டு அதுக்கு சரி நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் முதல்ல போய் செக் பண்ணிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் வேணால் உங்களை நாங்கள் சார் பார்த்துட்டு உங்கள் ஒரு நாள் ஒரு நாள் கிளியர் பண்ண முடியும்னாக்கா நாங்கள் நாங்கள் உங்களை அங்கேயே அட்மிட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சா இந்த டாக்டர்கிட்ட சொல்லி பேசிட்டாங்க. எங்ககிட்டையில பேசி ஓகே, நாங்களும் எனக்கு எப்படியும் நல்லானா சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். அப்புறம் வந்து எனக்கு அந்த நான் பாதி தையல் தான் எடுத்திருந்தாங்க. நான் அந்த போன வீடியோ சொன்னேன்ல, எனக்கு அந்த போய் அட்மிஷன் தையல் பிரிக்க போகிற அன்னைக்கு பாதி தையல் தான் எடுத்திருந்தாங்க, பாதி தையல் எடுக்கலை, எடுக்க முடியல. ஏன்னா அந்த இடம் பூரா கொ கொந்தளிச்சு போயிருந்தது. கட் பண்ணால் எங்கே ஸ்கின்னு கிழிஞ்சிருமோங்கிற பயத்துலேயே அவங்க பாதி என்ன எடுக்காம விட்டுட்டாங்க. இப்போ இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சி சிசேரியன் பண்ண தையலெல்லாம் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தையலெல்லாம் அவுத்து தான் அனுப்ப முடியும், சும்மா அப்படியே அனுப்ப முடியாது. அந்த தையல் அடுக்க அனுப்ப அந்த பிரித்து எடுக்க பண்ணும்போது கட் பண்ணி எடுப்பாங்கள்ல, அப்போ என்ன நிஜமாலுமே மொதல் தையலுக்குனா தான் அந்த ஒரு டாக்டர் வந்து என்னை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அதனால் எப்படி க இது எடுத்துட்டாங்க. மற்ற ரெண்டு ரெண்டு சைடில் எடுக்கணும், லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும் சரி எடுக்கணும். சென்டரில் எடுத்துட்டாங்க. அந்த லெஃப்ட்டு ரைட்டு எடுக்கும்போது நான் பட்ட நரக வேதனை, ரெண்டு ந நர்ஸுங்க அப்படியே வந்து மேலே நெஞ்சோரமாக படுத்துக்கிட்டு கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு அமுக்கிக்கிட்டாங்க. காலில் ரெண்டு நர்ஸுங்க காலை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா ஆடக்கூடாது, ஆ ஆடுனோம்னா ஸ்கின்னு வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால் இவங்க இப்படி மயக்க ஊசினாவது போட்டு நீங்கள் எடுங்கன்னு சொல்கிறேன். என்னை மயக்க ஊசினா போட்டு ஏதோ அந்த கட் பண்ணி எடுங்க, என்னால் முடியல தாங்க முடியலைங்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தையல்னா அது இருக்குன்னு நினைக்கிறேன். லெஃப்டில் ரெண்டு இருந்தது, ரைட்டில் மூணு இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதை கட் பண்ணி எடுக்கிறாங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு நரக வேதனை. எனக்கு ஒரு பத்து டெலிவரி கூட பண்ணிடலாம் மாட்டேங்குது. நார்மல் டெலிவரி நான் பண்ணிக்குவேன், தாங்கிக்குவேன். ஆனால் அந்த சிசேரியன் பண்ணி அந்த அந்த தையல் பிரிக்கும் போது க பயங்கரமாக அழுதுட்டேன். அந்த ரெண்டு நர்ஸுங்களும் பாவம் என்ன அப்படியே கட்டி பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாங்க. நான் ஆடுனாக்கா எங்கே ஸ்கின்னு ஏதாவது கராப் ஆயிருமோன்ட்டு என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எந்திரிக்க எந்திரிக்கிற அவங்கள தள்ளி விட்டு எந்திரிக்கிற முடியாமல் அவ்வளோ வலி, நரக வேதனை. அப்புறம் அந்த கட் பண்ணி எப்படியோ எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறமா உயிர் போய் உயிர் வந்துச்சு. அப்படி கட் பண்ணி எடுத்ததில் என்னாச்சுனாக்கா லெஃப்ட் சைடில் வந்து இவ்வளோ பெரிய ஹோல்ஸ் ஆயிடுச்சு, ஓட்டை இவ்வளோ பெரிய இவ்வளோ நீளத்துக்கு வந்து எனக்கு ஓட்டை விழுந்துருச்சு. அதே ரைட் சைடில் வந்து இவ்வளோ பெரிய ஓட்டை விழுந்துருச்சு. ஏன்னா அவங்க கட் பண்ணி எடுக்கும்போது ஸ்கின்னு ஏற்கனவே புண்ணாக இருக்குதுல்ல, அந்த இது ஓப்பன் ஆயிடுச்சு, பிரிஞ்சிருச்சு, தையலுங்கெல்லாம் பிரிஞ்சு ஓட்டை ஓட்டையாகி போச்சு. ஐயோ நரக வேதனை. அப்புறம் எடுத்துகிட்டு கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்கள் வீட்டுக்காரர் தான் ஸ்ட்ரெச்சரில் எடுத்துகிட்டு போய் படுக்க வச்சு அட்மிட் பண்ணி அந்த இடத்துல அந்த டாக்டர் வந்து செக்கப் பண்ணும்போது என் வீட்டுக்காரோட கையை தான் பிடிச்சிக்கிட்டேன். அப்படியே கதறேன். என் வீட்டுக்காரனா பார்க்க முடியல. நான் இப்போ அழுவுற கஷ்டத்தை, நான் படுற கஷ்டத்தை அவர்னால் பார்க்கவே முடியல. அவரை ஒரு நிமிஷம் அப்படியே கண் கலங்கிட்டார். கண் கலங்கிட்டு யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என் பொண்டாட்டிக்கு நல்லா ஆயிருமா நல்லா ஆயிருமான்ட்டு. உண்மையிலே அவர் அவ்வளோ அவ்வளோ அழுதார். அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு சரி நாங்கள் கிளியர் பண்ணிடுறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எங்களுக்கு எங்கள் இதுலேயே அட்மிட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க மோத்தி பார்க்லேயே அட்மிட் பண்ணிட்டாங்க. அட்மிட் பண்ணி அவர் தினமும் எனக்கு வந்து இங்கே என்னென்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தாங்களோ எல்லாத்தையும் அப்படியே ஸ்லோ ஸ்டாப் பண்ணிட்டார். ஒரு டேப்லெட் கொடுக்கல, ஒரு இது கொடுக்கல. எனக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் ட்ரிப்ஸ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக இருக்கும். அந்த ட்ரிப்ஸு தான் காலையில் ஒன்று, மத்தியானத்துக்கு ஒன்று, நைட்டு ஒன்று. டேப்லெட் கீப்லெட் எதுவுமே இல்லை. அது மட்டும்தான் ஏ இறக்கிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு ட்ரிப்ஸ் இறங்கிட்டு இருக்குது. வேறு எதுவுமே டேப்லெட் எதுவுமே இல்லை. ஆனால் அவர் வந்து வந்து செக்அப் பண்ணுவார். காலைல ஒரு வாட்டி வருவார், சாயங்காலம் ஒரு வாட்டி வருவார். வந்து எனக்குன்னு ஒரு க்ளீன் பண்ணுறக்குன்னே ஒரு ஆள் இருப்பார். அவர் வந்து க்ளீன் பண்ணாங்க. எனக்கு அந்த குளிர் காலத்தில் வந்து அந்த வார்டு பூராமே வந்து ஆப்ரேஷன் வார்டு தான். ஒன்று வந்து க கண் ஆப்ரேஷன் வார்டு, கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வர்றவங்க அந்த பெட்டில் தான். என்னோடய ரூமில் யாருமே இல்லை. கிட்டத்தட்ட பத்து பெட்டு இருந்துச்சு. அந்த பத்து பெட்டில் வந்து யாருமே இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு பேஷண்ட் தான் வருவாங்க. அவ்வளோ சீக்கிரம் அந்த கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிஷன் கார்டு பண்ண மாட்டாங்க. நான் பாப்பா வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தனியாகவே ஹீட்ரு வச்சு ரூம் பூரா நல்லா சேஃப்டி பண்ணி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ட்ரிப்ஸு இறக்கி தான் ரொம்பவுமே கிளியர் பண்ணார். அந்த டாக்டர் என்னால் நிஜமாலுமே மறக்க முடியாது. அப்புறம் அங்கே சிட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் எனக்கு ஊர்லேருந்து வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அம்மாட்ட பேசவே இல்லை. இருபது நாள் கிட்டத்தட்ட அம்மாட்ட பேசலை. ஏன்னா அம்மாட்ட பேசினாலும் அழுகதான் வருது. அம்மா ஃபோன் பண்ணி பேசிட்டு, என்னம்மா நான் வரட்டுமா, அப்பாவும் அழு கேட்குறாரு வரட்டுமா வரட்டுமான்ட்டு. ஏன்னா அப்பாட்ட பேசவே முடியல. கஷ்டம், அவ்வளோ வலி தாங்க முடியல. அப்பாட்ட பேசவும் வரல, அம்மாட்ட பேசவும் இல்லை. அம்மாட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், நீ வாமா அப்படின்னு தான் சொன்னேன். அவ்வளோதான் அம்மாட்ட பேசினது. அம்மாட்ட பேசவே இல்லை. கிட்டத்தட்ட இருபது நாள் கிட்டத்தட்ட பேசலை. ஏன்னா வலியை என்னால் பொறுக்க முடியல. இதில் யார்கிட்டையுமே பேசலை. யார் வந்தாலும் எரிஞ்செரிஞ்சியே விழுந்த, அவ்வளோ கோவப்படுவேன், அவ்வளோ இதாக இருக்கும் எனக்கு. அப்புறம் அம்மா வந்துட்டாங்க. அம்மா வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. அம்மாவும் அப்பாவும் வந்து என்னை பார்க்கணும். நான் எங்கள் அப்பா எங் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் தெம்பே வந்தது உடம்புல நிஜமாலுமே. அந்தளவுக்கு ஃபீலாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வீட்டில் இருந்தாங்க. ஒரு ஒரு இருபது நாள் அவங்க அந்த டாக்டர்கிட்ட ஷிஃப்ட் பண்ணி ஒரு இருபது நாள்லேயே வந்து எனக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. ஓரளவுக்கு நல்லாயிட்டேன், நல்லாயிருச்சு. அந்த புண்ணு கொஞ்சம் சீக்கிரமாக ஆற ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு சைடு ஓப்பனாக இருந்ததில்ல, அந்த ஓப்பனாக வந்து மேல் ஸ்கின்னும் கீழே ஸ்கின்னும் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்பயும் அதே ப்ராப்ளம் தான், கொஞ்சம் வலியாக இருக்கும் வேலை செய்யும்போது. ஆனால் அவங்க எனக்கு கிளியர் பண்ணிட்டாங்க, நல்லா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து அம்மா ரெண்டு மாதம் வச்சுருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேயே ஒரு காமெடி நடந்துச்சு. பாப்பா அழுதுகிட்டே இருந்தாளா, பாப்பாவை எடுக்க சொல்கிறேன் எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து என்னத்துக்குது பா நான் பாப்பாவுக்கு பால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே தட்டு தடுமாறி எழுந்திரிப்பேன். நார்மலாக எந்திரிக்க முடியாதனால அப்படியே சும்மா அப்படி இப்படின்னு சாஞ்சு சாஞ்சு தான் எழுந்திரிச்சேன்னா எங்கள் அம்மா ஓடி வந்து என்ன தூக்குது, பாப்பா அங்கே கத்திட்டு அழுதுட்டு கிடக்குறா. நான் சொன்னேன், அம்மா போய் பாப்பா வேணுமா, அவ அழுகுறாம்மா அப்படின்னாக்கா எங்கள் அம்மா என்னங்குது, எனக்கு உனக்கு உன் பிள்ளை நினச்சி கவலை, எனக்கு என் பிள்ளை நினச்சி கவலை, எந்திரி நான் உன்னை தான் பாப்பா அப்படின்னா. அம்மா அவ அழுகுறாம்மா, அவளை போய் எடுமா அப்படிங்கிற. இல்லை இல்லை நான் உன்னைத்தான் பாப்பா அப்படின்னா. அன்றைக்கி அப்படி நினச்சி எங்கள் அம்மா சொன்னது இன்னும் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது. எங்கள் அம்மா எனக்கு உன் உனக்கு உன் பிள்ளை நினச்சி கவலை, எனக்கு என் பிள்ளை நினச்சி கவலைடி அப்படின்னுச்சு எங்கள் அம்மா.
இருமல் தான் அப்படின்ச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பாப்பா ராத்திரியெல்லாம் என்ன தூங்கவே விட மாட்டா, ரொம்ப ராவடி பண்ணுவா. வயிற்றுக்குட்டி துபாய் சிஸ்டர், வயிற்றுக்குட்டி வயிற்றுக்குட்டிங்கிறீங்களா, வயிற்றுக்குட்டியோட ஸ்டோரியை கேளுங்க, எப்படி இந்த பூமி கொண்டு வந்தேன்னு. உண்மையிலே என்ன அவ்வளோ தங் பண்ணிட்டா அவங்க வயிற்றுக்குட்டி, சித்திரவதை பண்ணிட்டா. இப்போயும் என்ன பயங்கரமாக தான் சித்திரவதை பண்ணிட்டா. ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டா, கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் தூங்க விட மாட்டாள். தூங்கவே விடல என்ன. ராத்திரியெல்லாம் முழிச்சிட்டு இருப்பேன். ப ப இது டிவி ஓடிட்டே இருக்கும் ராத்திரியெல்லாம். எல்லோரும் பக்கத்து ரூமில் போய் படுத்துக்குவாங்க. அப்புறம் அம்மா ஒரு மாதம் அப்பா அம்மா இருந்துட்டு என்னை பார்த்துட்டு அப்புறம் ஊருக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளியராக ஆரம்பிச்சது. அப்புறம் அம்மா ஊருக்கு போயிட்டாங்க. அப்பா அம்மா ஒரு மாதம் இருந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க. ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டேன், டிவி போட்டு அவளை பார்த்துக்கிறதே தான் என்னோடய வேலை. அவங்க எல்லோரும் பக்கத்து ரூமில் போய் படுத்துக்குவாங்க. அப்புறம் எந்திரிக்க முடியாது. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பாத்திரமெல்லாம் கழுவுவா, வந்து வீடெல்லாம் கூட்டுவா. நிஜமாலே என் ரெண்டு பொண்ணுங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. ஒருத்தி வந்து வீடு கூட்டுவா, பாத்திரம் அவங்களே துணி துவைச்சிக்குவாங்க, அவங்களே பாத்திரம் கழுவிக்குவாங்க. எந்திரிச்சு சாப்பாடு மட்டும்தான் செஞ்சு கொடுப்பேன், வேறு எந்த வேலையும் என்னால். இப்படி தான் என்னோடய லைஃப் போயிட்டு இருந்து வேறு எந்த வேலையுமே என்னால் செய்ய முடியாது. சாரி, பீச்சில் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. கடையில் போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் சரியாச்சு. ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிடுச்சு, அதனால தான் சரியாக வீடியோ வரல. நான் என்ன பேசணுன்னு கூட தெரில, கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வீடியோஸ். என்னை முழுக்க முழுக்க பார்ப்பாங்கன்னு தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் கிளியர் ஆக ஆரம்பித்தேன். இப்போ நார்மலாக இருக்கேன் எப்பயும் போல். ஆனால் வெயிட் தான் கம்மி பண்ண முடியல, இதனால தான் என்னோடய வெயிட்டு இவ்வளோ தூரம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.